ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்போ நான் புறப்பட்டு போக போகிறேன். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் எங்கள் கூட வாங்க ஆண்டவரே. நீங்கள் இல்லைன்னா நான் எங்கேயுமே போக முடியாது ஆண்டவரே. ஏசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்பா, கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகட்டும், ஃப்ரீயாக ஆகட்டும்னு சொல்லி வெளியில் கிளம்பலான்னு பார்க்குறேன். போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ saree கட்டியிருக்கிறோம், எல்லாருக்கும் காட்டணும்ல, எல்லாரும் பார்க்கணுமே. அதனால் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். சரி, போகலாம்.
அம்மா, அம்மா, கொஞ்சம் தயவு செய்யுமா, கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மா.
யார் அது? யாரும்மா நீ?
எனக்கு குஷ்டரோகம் பிடிச்சிருக்குமா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நான் வியாதியில் இருக்கிறேம்மா. கொஞ்சம் என்னை கூட்டின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் எனக்கு ஒரு மருத்துவ உதவி பண்ணுங்கம்மா.
நீ வியாதியில் இருந்தால் நான் என்ன பண்ணணும்? உன்னை ஹாஸ்பிட்டலில் கூட்டுன்னு போகிறதுக்கு தான் இப்போ ட்ரெஸ் பண்ணி நான் வந்தேன்.
அம்மா, ஆமாம் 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 ஆமாம், உதவி செய்யுங்கம்மா, உதவி செய்யுங்கம்மா.
போ போ போ, அந்த பக்கம் போ போ,
உங்கள் காலில் விழுறம்மா, உதவி செய்யுங்கம்மா. ஆமாம் ஆமாம் ஆமாம், தயவு செய்து உதவி செய்யுங்கம்மா.
போதும், போ. சீ, எவ்வளோ ஒரே அருவருப்பு.
அம்மா, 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 தண்ணி தாகமாகுது அம்மா.
எதுக்கு ட்ரெஸ் பண்ணின்னு வரோம்? இது மாதிரி அருவருப்பை பார்க்கவா? அடுத்து இது யாரு? ஐயோ, ஐ, தள்ளி போ.
நாக்கெல்லாம் வறண்டுதுமா.
நாக்கெல்லாம் வரலதா?
அம்மா, கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா.
வரலதா? அங்கே இருக்கு பாரு, அங்கே வரும் குழால தண்ணி வரும், போய் குடி.
அம்மா, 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 ப்ளீஸ்மா. ஐயோ, வறண்டுதுமா, ப்ளீஸ்.
உனக்கெல்லாம் இந்த தண்ணியா?
அம்மா, அம்மா, எனக்கு ப்ளீஸ்மா, ரொம்ப அம்மா முடியலம்மா, தாகமாகுதுமா.
இந்த பாட்டிலோட விலை தெரியுமா? இது உள்ளே இருக்கிற தண்ணி விலை தெரியுமா?
ஐயோ, தண்ணி செத்து போயிடும்பலம்மா நானு.
உனக்காக தான் கார்பரேஷனில் தண்ணி போட்டுருக்குறாங்க.
அம்மா, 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 கொஞ்சம் கொஞ்சம்
போய் அங்கே போய் குடி. போ.
இருந்தா கொடுங்கம்மா. ஏதாவது ஒரு பழைய பெட்ஷீட் இருந்தா கொடுங்கம்மா.
யாருமா நீ?
மழையில எல்லாம் நனைஞ்சு போச்சுமா. புள்ள குட்டிங்களா ஈரத்துல இருக்கிறாங்கம்மா. ஒரே ஒரு புடவை இருந்தா உதவி செய்யுங்கம்மா.
வரவங்கெல்லாம் புள்ள குட்டி நீங்கள் பெற்றுக்குவீங்க. உங்கள் புள்ள குட்டிங்களுக்கு நாங்கள் துணி தரணும். எங்கள் புள்ள குட்டிங்களுக்கு யார் துணி தருவா?
அம்மா கொஞ்சம் தயவு பண்ணி உதவி பண்ணுங்கம்மா.
ஏம்மா
ரொம்ப குளிரா இருக்குமா.
ஏம்மா, நீ பாட்டுன்னு வருவ, நீ கேட்டு தான் எடுத்து கொடுக்க. நீனா எனக்கு சம்பாரிச்சா கொடுத்து வச்சிருக்கிற.
இல்லம்மா, அம்மா உதவி பண்ணுங்கம்மா.
நானே இந்த புடவைக்கு மேட்சா,
பழைய புடவை இருந்தா கொடுங்கம்மா. ஒரு பழைய பெட்ஷீட் இருந்தா கொடுங்கம்மா. புள்ள குட்டிங்கெல்லாம் ஈரத்துல நனைஞ்சு போயிருக்கிறாங்கம்மா.
நானே இந்த புடவைக்கு மேட்சா கட்டலான்னு போட்டுட்டு போகலாம், பீச்சுக்கு போகலான்னா அதாங்குள்ளேயே வந்து பழைய புடவை கொடு, அதை கொடு, இதை கொடு.
அம்மா, அம்மா உதவி பண்ணுங்கம்மா. தயவு பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா.
போ, வெளியே போம்மா.
அம்மா, அம்மா, புள்ள குட்டிங்களா ஈரத்துல இருக்கிறாங்க.
ஏம்மா வெளியே நின்று கேட்பேன்னு பார்த்தா,
அம்மா உதவி பண்ணுங்கம்மா. தயவு பண்ணி உதவி பண்ணுங்கம்மா.
வெளியே நின்று கேட்பேன்னு பார்த்தா வாசப்படி உள்ளே வந்துட்டேன். போ வெளியே போ, போ வெளியே போ, போ வெளியே.
அம்மா உதவி பண்ணுங்கம்மா. தயவு பண்ணி உதவி பண்ணுங்கம்மா. அம்மா, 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 அம்மா.
யாரும்மா? சொல்லுங்கம்மா.
எனக்கு உடம்பு சரியில்லைங்கம்மா, வியாதியாக இருக்கிறேம்மா, எனக்கு கொஞ்சோண்டு உதவி பண்ணுங்கம்மா.
என்னங்கம்மா?
தயவுசெய்து அம்மா, எனக்கு குஷ்டரோகம் பிடிச்சிச்சிங்கம்மா.
சரிங்கம்மா. என்னங்கம்மா ஆச்சு உடம்புக்கு உங்களுக்கு? அச்சோ.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கம்மா, மருத்துவ உதவி.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
என்னை யாரும் கூட்டின்னு போக மாட்றாங்க. ஒரு அம்மா வந்தாங்க, கூட்டின்னு போகல. நீங்களாச்சும் என்னை கூட்டின்னு போங்கம்மா.
பரவாயில்லம்மா, நான் கூப்பிட்டு போகிறேம்மா, நீங்கள் வாங்கம்மா. ஆட்டோண்ணா.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா. அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும்மா.
வெயில் தாங்கவே இல்லை.
மா மா கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா, தாகமாக இருக்குதும்மா. அம்மா தண்ணி கொடுங்க.
இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, கண்டிப்பாக இந்தாங்கம்மா, குடிங்கம்மா. பொறுமையாக குடிங்கம்மா, பொறுமையாக குடிங்கம்மா, பொறுமையாக குடிங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும்மா.
இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, நீங்களே வச்சுக்கோங்க இந்த கேனை.
அம்மா நன்றிம்மா, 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 நன்றிம்மா.
தண்ணி குடிங்கம்மா. இன்னைக்கு நாளில் ரெண்டு பேருக்கு உதவி செய்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரொம்ப பசியாக இருக்குது. இருக்கிறது வீட்டில் என்ன கர்த்தர் கொடுத்துருக்கிறாரோ அந்த உணவை திருப்தியாக சாப்பிட்றதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்யணும்.
மா மா கொஞ்சம் சாதம் கொடுங்கம்மா சாப்பிட.
யாரும்மா? நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களாம்மா?
என் பசங்களாம் வீட்டில் இருக்கிறாங்கம்மா, எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்கம்மா.
சரிங்கம்மா, கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போயிட்டு சந்தோஷமாக சாப்பிட்டு திருப்தியாக இருங்கம்மா.
நல்லா இருப்பீங்கம்மா.
சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, துணியை மாற்றிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ரொம்ப குளிரா இருக்கு மா. மா ரொம்ப குளிரா இருக்குமா.
யாரும்மா?
ஒரு பழைய புடவை இருந்தா கொடுங்கம்மா, மழையில துணியெல்லாம் நனைஞ்சு போச்சுமா.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா. எங்கம்மா இருக்கீங்க நீங்கள்?
மா நாங்க ரோட்டோரமா இருக்கிறோம்மா.
ஐயோ, நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களா?
மா இல்லம்மா, என் புள்ள குட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்கம்மா. புள்ள குட்டிங்களுக்கு துணியெல்லாம் நனைஞ்சு போச்சுமா. ஒரு பழைய பெட்ஷீட் இருந்தா கொடுங்கம்மா, ரொம்ப குளிரா இருக்குமா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. இந்தாங்கம்மா, நீங்கள் போத்திக்கோங்க. இந்த துணியை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கும் போத்தி பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரிங்கம்மா,
ஏதாவது வேணும்னா வந்து குரல் கொடுங்க, நாங்கள் உதவி செய்கிறோம்மா.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்களும் உங்க புள்ள குட்டிங்களா நல்லா இருக்கணும்மா.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இங்கே உட்கார்ந்திருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அவர் நியாயம் விசாரிப்பார்? இந்த பூமியில் நம்ம இருக்கும்போது எப்படி வேணாலும் வாழ்கிறோம். ஆனால் இங்கே ரெண்டு பாத்திரத்திற்கும் எப்படி ஒரு நியாய தீர்ப்பு கிடைக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம்.
என்ன இது? இது எந்த இடம்னே தெரியலையே. ஒரே குளிராகவும் வெண்பனியாகவும் இருக்குதே. பார்க்கும் போதே மனசெல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்குதே. யாரோ ஒருத்தர் நிற்கிறாரு, யாருன்னு தெரியல. ஐயா ஸ்தோத்திரம் ஐயா.
கூடி வாருங்கள்.
என்ன இது?
முன்பாக வந்து நில்லுங்கள்.
வித்தியாசமா இருக்குது. ஏதோ எங்கேயோ பார்த்த இடம் மாதிரி இருக்குது. அந்த இடம் என்ன ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு, ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. அந்த இடம் யாருது? யாரு? <laughs> பிரைஸ் லார்ட் ஐயா.
அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் அவர் பூமியிலே வரும்பொழுது அவருக்கு முன்பாக சகல ஜனங்களும் சேர்க்கப்படுவார்கள். வாருங்கள், நீங்கள் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நான் பசியாய் இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள்.
ஐயா, நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க ஐயா. எனக்கே வந்து ஆகாரம் எப்பயாவது ஆண்டவர் கொடுக்குற ஆகாரம் தான் ஐயா. நான் போய் ஒருத்தவங்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன்னு சொல்கிறீங்களே ஐயா.
இல்லை மகளே, நான் பசியாய் உன் வீட்டு அருகே வந்தேன். என் பிள்ளைகளுக்கும் ஆகாரம் வேண்டும் என்று உன்னிடத்தில் கேட்டேன். நீ எனக்கும் ஆகாரம் கொடுத்தது மாத்திரமல்ல, என் பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுத்தாய். ஆகவே இது ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டது.
எனக்கு உண்மையாக ஞாபகமே இல்லைங்க ஐயா.
பாருங்கள், ஞாபகப்படுத்தி பாருங்கள். தாகமாய் இருந்தேன், தாகமாய் இருந்தேன், எனக்கு என் தாகத்தை தீர்த்தீர்கள் மகளே. தாகத்தோடு கூட நான் அலைந்து திரிந்து வந்தேன். ஐயோ, யாராவது ஒருத்தர் எனக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டார்களா என்று அநேகர் விரட்டினார்கள். ஆனால் நீ எனக்கு தாகத்தை தீர்த்தாய்.
இல்லை ஐயா, நான் கொடுக்கல ஐயா. உண்மையாக உங்களுக்கு நான் தண்ணி கொடுத்ததா எனக்கு நினைவிலே இல்லைங்க ஐயா.
இல்லை மகளே, நீ முகம் கோணாமல் எனக்கு கொடுத்ததை.
ஐயா, நீங்கள் எவ்வளோ பெரியவங்க, உங்களுக்கு போய் எங்கள் வீட்டில் இருக்கிற கார்ப்பரேஷன் தண்ணி எப்படிங்க ஐயா நான் உங்களுக்கு கொடுத்துருக்க முடியும் குடிக்க?
நீ மனதார கொடுத்ததை நான் ஏற்றுக்கொண்டேன். பாருங்கள், இந்த மகள்தான் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்கும் போது நீ கொடுத்தாய். நான் வியாதியாயிருந்தேன், என்னை பார்க்கும்படி நீங்கள் வந்தீர்கள். என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை. எனக்கு அநேக ஜனங்கள் இருந்தும் என்னை விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லை. ஆனால் நீ என்னை விசாரித்தாய்.
நான் விசாரிக்கலையா.
என்னை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்தாய்.
அந்த அளவுக்குலாம் என்கிட்ட வசதி இல்லைங்க ஐயா.
அதற்கு உண்டான பணத்தையும் நீ செலுத்தினாய்.
எனக்கு அப்படிலாம் ஒரு நினப்பே இல்லைங்க ஐயா.
பாருங்கள், இவர்களுக்கு செய்தது. நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். குளிரிலே நான் நடுங்கிக் கொண்டு உன் வீட்டு வாசலில் வந்து கதறினேன். நீயோ என்னை சேர்த்து கொண்டாய், எனக்கு வஸ்திரம் கொடுத்தாய்.
ஐயா, உண்மையிலேயே எனக்கு மூணே மூணு வஸ்திரம் தான் ஐயா. வெளியே ஒன்று போட்டு போவேன், வீட்டுக்குள்ளே ஒன்று போட, எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறது மூணே வஸ்திரம் தான் ஐயா. நான் போய் உங்களுக்கு வஸ்திரம் கொடுத்தேன்றீங்களே ஐயா.
இல்லை மகளே, உங்களுக்கு உண்டானதை விற்று பிச்சை கொடுங்கள் என்று சொன்னது போல உனக்கு உண்டானதை எடுத்து நீ கொடுத்தாய். அங்கே பார், நீ பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். போய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசி. அந்த திராட்சை தோட்டத்திற்குள்ளே நீ போய் அங்கே மனுஷகுமாரனுடைய இளைப்பாறுதலே நில்.
நன்றி ஐயா.
வா,
வந்துட்டேன்யா.
நீ வந்தது
ஆ,
இந்த பரலோகத்திற்கே வேதனை.
அப்படியா? பூமியில தான் அப்படி சொன்னாங்க, பரலோகத்தில் கூட வா. இந்த திராட்சை பழம்லாம் எடுத்துன்னு போகலான்னு வந்தேன். ஏன் ஐயா எனக்கு வேதனை? நான் என்ன ஐயா பண்ணேன்?
மகளே, பூமியில நான் உன்னிடத்துல வந்து வியாதியோடு கூட வந்தேன்.
நீங்களா? அட சொல்லியிருந்த டாக்டரையே நான் உங்கள் வீட்டுக்கே இட்டுன்னு வந்திருப்பேன் ஐயா. நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கிறார். எப்போ வந்தீங்க? எனக்கு தெரியாம.
கொஞ்சம் கண்ணை திறந்து பார்.
ஓ அண்ணி ஐயா,
நான் தான் அது. இந்த பலவீனத்தோடு கூட நான் வந்த பொழுது என்னை நீ உதாசீனப்படுத்தினாய், என்னை கீழே தள்ளிவிட்டு கடந்து போனாய்.
ஐயா நீங்க தானே எனக்கு எப்படி ஐயா தெரியும்?
இது மட்டும் அல்ல, தாகத்தோடு நான் நீ போகும் வழியில வந்தேன்.
ஆ, ஆமாய்யா, நீங்களே சொல்லுங்க. ஒரு கேன் ஒன்று 100 ரூபாய். நீங்கள் குடிப்பீங்களா? நான் எப்படி ஐயா கொடுக்க முடியும்? கஷ்டப்பட்டு பிரசங்கம் பண்ண போயின்னு இருக்கிறேன், அவ்வளோ தாகம். அது வந்து என்னை தாகம் தண்ணி கொடுன்னா எப்படி ஐயா கொடுக்க முடியும்? நான் போய் 4 பேருக்கு நற்செய்தி அறிவிக்கணும்ல.
உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு முகம் கோணாதே என்று வேத வசனம் சொல்லவில்லையா?
சொல்லியிருக்குது தான் ஐயா. அந்த நேரத்துக்கு எனக்கு அந்த வசனம் மறந்துடுச்சு ஐயா.
இது மாத்திரமல்ல, பசியாய் இருந்தேன், நீ எனக்கு ஆகாரம் கொடுக்கவில்லை.
ஐயா நீங்கள் சொல்லியிருந்த சேலம் RR பிரியாணிலே வாங்கின்னு வந்திருப்பேன். ஹைதராபாத் SS இன்னைக்கு கூட ஐயா 2 பிரியாணி வாங்கினா ஒன்று ஃப்ரீ, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன் ஐயா. ஆனால் நீங்கன்னு எனக்கு தெரியாது ஐயா.
தண்ணீரே கொடுக்க முடியாத உனக்கு பிரியாணி வேற நீ கொடுப்பியா?
எப்படி தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாரோ?
ஐயா, நீங்க எப்பயா பசியா இருந்தீங்க? நான் எப்பயா உங்களை பார்த்தேன்?
பசியோடு வந்தேன். என் பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுங்கள் அம்மா என்று உன்னிடத்துல கெஞ்சினேன், கதறினேன். நீயோ என்னை உதாசீனப்படுத்தி வெளியே தள்ளினா.
ஓ, ஆமாய்யா, ஆமாய்யா. சரிங்க ஐயா, இதெல்லாம் செஞ்சாதானா நீங்க என்ன பார்க்க மாட்டீங்களா? அந்த பக்கத்துல கூப்பிட மாட்டீங்களா?
அது மாத்திரமல்ல மாயக்காரியே,
ஆ
நான் வஸ்திரம் இல்லாதவனாய் உன்னிடத்தில் வந்து தங்கினேன்.
ஐயா, உங்களுக்கு வஸ்திரம் இல்லை சொல்லியிருந்த சென்னை சில்க்ஸ் சரவணா ஸ்டோர்ல நானே இறக்கிட்டு இருப்பேன் ஐயா. ஒன்றுன்னா ஐயா 1000மே வாங்கி கொடுத்துருவேன். நீங்கள் எப்போ வந்தீங்க?
அங்க பார்
ஓ, ஆ ஆ ஆமாய்யா.
மாயக்காரியே,
ஆ, நானா? நான் மாயக்காரியா? ஐயா போனனே, கேட்டனே
சபைக்கு போனாய், வசனம் கேட்டாய், அதன்படி நடக்காததுனால நீ நடந்த என் வசனத்தின்படி நடக்கல.
ஐயா, நடந்தேன் ஐயா. ஐயா, இவங்க தான் நீங்கன்னு எனக்கு தெரியாது ஐயா.
நான் உன்னோடு பேசுகிறேன் கேள். மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சபிக்கப்பட்டவர்களே,
நானா ஐயா? எவ்வளோ வாரி வாரி கொடுத்துருக்குறேன் ஐயா. எத்தனை உபவாச கூட்டம் ஐயா, எத்தனை வாட்டி பைபிள் முடிச்சிருக்கிறேன் ஐயா.
என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த ஆக்கினைக்குள்ளே உன்னை நியாயம் விசாரிக்கிறேன்.
இல்லை, நான் போக மாட்டேன் அந்த இடத்துக்கு, நான் போக மாட்டேன். என்னால முடியாது, என்னால முடியாது, என்னால முடியாது.
தூதர்களே, இவளை கொண்டு வாங்கள்.
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். எரியுது, எரியுது, இந்த இடம் எரியுது, நிக்க முடியல, நிக்க முடியல, எரி.